இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி, விசுவாசு வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாலட்சுமிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். மேஷ ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகும். செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் விலகும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் நன்மை ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, வாக்குறுதிகள் அளிக்கும்போது சிந்தித்துச் செயல்படவும். தன வரவுகள் தாராளமாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உற்சாகம் தரும். மிதுன ராசி நேயர்களே, நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகளை முடிப்பீர்கள். இணையம் சார்ந்த துறையில் புதுமை ஏற்படும். கலைத்துறையில் ஆர்வம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, வெளியூர் பயண வாய்ப்புகள் அமையும். தொழிலில் சிறு மாற்றங்கள் மூலம் லாபம் மேம்படும். தான தர்மச் செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். ஆடம்பரப் பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிக்கலான செயல்களையும் எளிதாகச் செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கன்னி ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்த படபடப்பு நீங்கும். எதிர்பார்த்த வரவுகள் தாமதத்திற்கு பின் கிடைக்கும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். கடன் தொடர்பான தொல்லைகள் குறையும். பெற்றோரின் எண்ணங்களை நிறைவேற்றுவீர்கள். முயற்சிகளில் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வரவுக்கேற்ற செலவுகள் உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். அலுவலகப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்களின் பேச்சுகளுக்குச் செவிசாய்க்காமல் செயல்படவும். தனுசு ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாகச் சந்திக்க நினைத்தவர்களின் அறிமுகம் கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மகர ராசி நேயர்களே, தடைப்பட்ட பணிகளை முடிக்க வாய்ப்புகள் அமையும். புதிய முயற்சிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் உண்டாகும். கும்ப ராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் நிலவும். உயர்கல்வியில் இருந்த குழப்பங்கள் நீங்கித் தெளிவு பிறக்கும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் கூடும். மீன ராசி நேயர்களே, தொழில் சார்ந்த முயற்சிகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசிபலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.